அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். தீயிடை மூவியல் செறிவித்து அதிற்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. மூன் இயல் மூ இயல் என்பது மூப்பு இயல். தீயாலேயே மூப்பு வருகிறது, அதாவது உஷ்ணத்தினாலதான் மூப்பு வருகிறதுன்னு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். தீ தத்துவத்தாலேயே நம்மை நஷ்டம் செய்யும் நான்கு செயல்களாகிய அந்த உஷ்ணத்தினாலதான், தீ தத்துவத்தினாலதான் நம்மை நஷ்டம் செய்யக்கூடிய நான்கு செயல்கள் என்னவென்றால் பசி, உறக்கம், மைதுனம், அச்சம் ஏற்படுகின்றன. இந்த நாலுந்த நம்ம வந்து ஆயுளை நஷ்டமடை செய்கின்றது. அதனால் சுத்த சன்மார்க்க யோகத்தில் முதல் பாடம் காட்டினார் வள்ளலார். வள்ளல் பெருமான் தான் முதல் பாடம் காட்டினார்கள். தீயில் இவ்வாறு மூன்று இயல்களை வகுத்தது வகுத்து நமக்கு கொடுத்தது இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதாகும் விளங்குகின்றதாக விளங்குகின்றது விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பெயர் ஒளியே. அடுத்தது தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மேலும் உடலில் மூணு வகை உணவுகளை செரிப்பதும் உற்பத்தி செய்வதும் மூணு வகை அக்னிகள். வயிற்றில் உண்ட உணவு செரிக்க ஜடராக்கினி என்று சொல்கிறார்கள். நெற்றிக்கண்ணில் அமுதம் சுரக்க ஜீவகாருண்யம் என்ற சுத்த உஷ்ணம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அருளமுதம் சுரக்க காரண அக்கினி என்கின்ற அருவமான ஒளி ஒளியா ஒளியாகிய கனல் என்ற அருள் தீ, அருளாகிய அந்த தீ.
இவ்வாறு தீயிடை மூன்று வகைகளை அமைத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. தீயிடை பெருந்திரள் சித்தி தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பெருமை என்பது தெய்வத்தன்மை, சாகா கல்வி உணர்த்தப்படுகிறது. காரண அக்கினி என்ற அருள்நிலை தோன்றினால் சாகும் தலை சாகா தலை ஆகும். அந்த சாகின் சாகின்ற தலையாகி தலையானது அருள்நிலை காரண அக்கினியில் அருள்நிலை தோன்றினால் அது சாகா தலையாக மாறும். அப்போது வேகாக்கால் போகா புனல் தலை நடு தோன்றும். இந்த வேகாக்காலும் போகா புனலும் அந்த சாகா தலை ஆகும் போகுது. அது வந்து வேகாக்காலும் போகா புனங்களும் போகா புனலும் நம் தலை நடுவிலே தோன்றும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அருள் அமுதமே சர்வ சித்தி தருவது. அந்த அருள் அமுதம் என்று பெருமான் சொல்கிறார்களே, அது வந்து சர்வ சித்தியை தருகின்றது. அதை உற்பத்தி செய்வது அருள் என்ற காரண அக்கினி என இவ்வாறு தீயில் பேராற்றல் தரும் சித்தி வகைகளை ஆராய்ந்து அமைத்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெளியே வெளியிலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது தீயடை சித்துக்கள் செப்புறும் அனைத்தும் ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. பௌதீக தீயினால் விஞ்ஞானத்தின் மூலம் மின்சார விளக்கு, வாகனங்கள் போன்ற கர்ம சித்திகளும், யோகம் தவம் செய்து ஏற்படும் சுத்த உஷ்ணத்தினால் யோக சித்திகளும், அருள் எனும் ஞான கனலினால் ஞான சித்திகளும் நடத்தும்படி தீயின் தன்மைகளை அமைத்த பேரொளியே. பெருவெளியை கடந்து விளங்குவது அருட்பெருஞ்சோதி தீ. அந்த பெருவெளியை கடந்து விளங்குகிறது அருட்பெருஞ்சோதியாகிய தீ. அதுவே சர்வ சித்திகளையும் தரவல்லது. அவ்வாறு ஆய்ந்து வகுத்த அருளாகிய பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பெருஞ்சோதி பேரொளியே.
அடுத்தது தீயடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சுடுதல், சூடு, சுடுதல், கை சுடுதுங்கிறமில்ல, அந்த சுடுதல், அடுதல், சுருக்குதல், விரித்தல், ஒளிர்தல் போன்ற பல சக்திகளையும் அவற்றை தாங்கும் சத்தமார்களையும் சத்தமார்களையும் தீயிடை ஆய்ந்து வகுத்த அருட்பேரொளியே. தேவர்கள் அக்னி தேகம் கொண்டவர்கள் என்பது புராண மரபு. அந்த தீயிடை ஆய்ந்து வகுத்த நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பே அருட்பேர் ஒளியே. அடுத்தது தீயிடை உயிர்பல திகழுரு பொருள்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. நாலாயிரம் டிகிரி சென்டி சென்டிகிரேட் உஷ்ணத்திலும் சில கிருமிகள் வாழ்கின்றன என்று இன்றைய அறிவியல் கூறுகிறது. அதேபோல் தீயிடை ஏராளமான வாயுக்கள் உள்ளன. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து வெளிப்படுத்திய நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதாகும் விளங்குகின்றதாக விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது தீயிடை நிலைப்பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது கனல், அனல், தணல், ஒளியா ஒளியா க ஒளியா கனல் போன்ற ஏழு வகையான நெருப்பு உண்டு என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். வேதங்களும் சொல்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் செயல்கள் வேறு வேறு, ஒவ்வொரு வகையான நெருப்புக்கும் வேறு வேறு தன்மைகள் உண்டு, செயல்கள் வெவ்வேறு உண்டு. அவ்வாறு ஆராய்ந்து நுட்பமாக அமைத்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங்கி வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது தீயினில் பக்குவம் சேர்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பௌதீக தீ, சடப்பொருள் சேர்க்கையின் பக்குவம், அன்பு, உயிர் சடப்பொருள் சேர்க்கையின் பக்குவம், அன்பு பௌதீக தீ வந்து சடப்பொருளின் தே சேர்க்கையின் பக்குவம், அன்பு என்பது உயிர் பொருள் சேர்க்கையின் பக்குவம், அருள் என்பது இறைப்பொருளின் இறைப்பொருளுடன் உயிர் சேர்ந்த பக்குவம். இவ்வாறு சேர்க்கையாலும் இயல்பாகவும் தீயின் பல்வேறு இயல்புகளை படைத்த பிண்டத்திலே பூர்வ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே.
அடுத்தது தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நெருப்புக்கு மூன்று இயல்புகள் உண்டு. உருக்கி திரவ வடிவம் ஆக்குவது, சுட்டு சுத்தம் செய்து மேம்படுத்துவது, எந்த வடிவத்தையும் எரி எரித்து பொது நிலையில் நெருப்பு ஆக்குவது. சுத்த சன்மார்க்க யோகத்தில் இதன் பொருள் என்னவென்றால் சுத்த உஷ்ணம். கல்லான மனதையும் உடலையும் உருக்கி பொது என்ற உயிர் உடலையை உயிர் உடலையும் சிறப்பு என்ற ஞான ஒளி தேகத்தையும் நல்கும். இவ்வாறு தீயடை மூன்று இயல்புகளை அமைத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெ அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது தீயியல் பலபல செரித்ததில் பலவும் ஆயுர புரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது வேதங்கள் கூறும் ஏழு விதமான அக்னிகளுடன் இன்னும் பலவிதமான அக்கினிகளை உண்டாக்கி அவற்றால் உலகில் பல பல செயல்பாடுகளை உண்டாக்கி அருளியது பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே என்று வள்ளற்பெருமான் கூறுகிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.